வடகலை நாமம், தென்கலை நாமம்.
அடியேன் ராமானுஜதாசன், நான் ஆனந்தகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி டாபிக் வந்து வைஷ்ணவம், வைணவம். வைணவம்னா விஷ்ணுவை கும்பிட்றவங்க, பெருமாளை கும்பிட்றவங்க. அந்த வைணவத்தை வழிபடுறவங்களை வந்து அந்த முறையை பின்பற்றுறவங்களை வந்து வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வைணவத்தில் வந்து நிறைய உட்பிரிவுகள் இருக்குது. அதில் முக்கியமாக ரெண்டு உட்பிரிவுகள் வந்து வடகலை மற்றும் தென்கலை அப்படின்னு ரெண்டு உட்பிரிவுகள் இருக்குது. இந்த வடகலைனா என்ன, தென்கலைனா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வைணவத்தில் வந்து வடகலை, தென்கலை உள்ளிட்ட பிரிவுகள் இருக்கின்றது. அந்த வடகலை தென்கலை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷனை நான் கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் வச்சு நான் சொல்லலான்னு இருக்கேன். அதாவது ரெண்டு வகையான ஆர்குமெண்ட்டை நான் கேள்விப்பட்டிருக்கேன். முதல் ஆர்குமெண்ட் வந்து கலை அப்படின்னா கலாசாலை, காலேஜ் அப்படின்னு ஒரு பொருள். இப்போது வடக்கு கலாசாலை, காஞ்சிபுரம் வந்து வடக்கில் இருக்கிறதுனால வடக்கு கலாசாலைனும், ஸ்ரீரங்கம் தெற்கில் இருக்கிறதுனால தெற்கு கலாசாலைனும், ராமானுஜர் காலத்துக்கு அப்புறம் வைஷ்ணவத்தை வந்து எக்ஸ்பேன்ஷன், ஒரு விரிவாக்கம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு காலேஜஸ் கொண்டு வந்ததாகவும், அந்த காலேஜஸ்க்கு ஒரு முக்கியஸ்தர்களாக வந்து வடக்கு கலாசாலைக்கு வந்து ஸ்ரீ வேதாந்த தேசிகர் ஐயா அவர்களும், தெற்கு கலாசாலைக்கு ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஐயா அவர்களும் இருக்கிறதா ஒரு விஷயம். இப்போது இந்த காலேஜுன்னா அந்த காலேஜுக்கு வந்து ஒரு ஐடி கார்டு இருக்கும். ஸோ இப்போ இந்த காலேஜுக்கு வந்து இப்போது வடக்கு கலாசாலைக்கு வந்து யூ ஷேப்பில் நாமம் இருந்தால் அது வடகலை ஆட்கள்னும், வை ஷேப்பில் பாதம் இருந்தால் தென்கலைக்காரர்கள் அப்படின்னும் ஒரு டிஃபரன்சியேஷன், ஐடென்டிஃபிகேஷனுக்காக இந்த ஆர்குமெண்ட்டை வந்து மறுப்பவர்களும் உண்டு. வடகலை தென்கலையோட இன்னொரு ஆர்குமெண்ட்டை பார்ப்போம். கலை அப்படின்னா வேதம் அப்படின்னு கூட ஒரு பொருள் இருக்கு. வடகலை அப்படின்னா இப்போ சான்ஸ்கிரிட் இருக்கிற ரிக், யஜுர், சாம, அதர்வன இந்த வேதங்கள் எல்லாமே வந்து வடகலை. அதாவது வடகலையாளர்களுக்கு அந்த சான்ஸ்கிரிட்ல இருக்கிற அந்த வேதங்கள் வந்து பிரதானம். அதே மாதிரி தென்கலை, தெற்குல வந்து தென்மொழிகள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, முக்கியமாக மூத்த மொழியான தமிழில் பிறந்த 4000 திவ்ய பிரபந்தம். ஸோ இந்த 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறது தென்கலையாளர்களுக்கு பிரதானம். இந்த வடகலை தென்கலையில் 18 வகையான சாம்பிரதாய வேற்றுமைகள் வேதங்கள் இருக்கிறதா ஒரு குறிப்பு இருக்குது. அதுக்கான இன்ஃபர்மேஷன் கிடைச்சா அது ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். வடகலையும் தென்கலையும் ஒருவருக்கொருவர்காரர்களும் சளைக்காமல் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கிறார்கள் என்பதை நம்ம எல்லாரும் ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஸோ அது சாம்பிரதாயம்ன்றது it's a way of reaching the eternal. So எனக்கு தெரிஞ்சு வடகலை தென்கலை சாம்பிரதாயங்களை பற்றி நான் தெரிஞ்ச குறிப்புகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது சரியாக இருந்தால் எடுத்துக்கோங்க, தவறாக இருந்தால் மன்னித்தருளுங்க. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். Thank you, bye.